எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரே, நற்செய்தியினுடைய உண்மைகளை எங்களுக்கு புரிய வைக்கிறபடிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த வகுப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக, தூயாவின் அருட்கொடைகளால் நிரப்புவீராக. இதோ இந்த வகுப்பை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்று வகுப்பிலே சொல்லப்படுகின்ற இறை வார்த்தைகளை கவனமாக கேட்டு ஆழ்மனதிலே பதியச் செய்ய இறைவா கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசனம் எங்களோடு கூட இருக்க நாங்கள் உம்மை வேண்டுகிறோம். எங்கள் ஜெபங்கேளும் பரலோக பிதாவே, ஆமீன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று மலைப்பொழிவினுடைய இறுதி பகுதியை பற்றி சிந்திக்கின்றோம். ஏழாம் அதிகாரம் முடியும் போது மலைப்பொழிவினுடைய அதிகாரங்கள் முடிவடைகின்றது. இன்று நாம் சிந்திக்க இருக்கிற விவிலிய வசனங்கள் புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி ஏழாம் அதிகாரம் ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள இறை வார்த்தைகள். ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya,
சத்தமாக ஹalleluya, உற்சாகத்தோடு ஹalleluya.
ஹalleluya.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
இந்த மலைப்பொழிவு வழியாக நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் படிப்படியாக கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். தன்னுடைய அன்பு சீடர்கள் எப்படி வாழ வேண்டும், இறை மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்று அழகாக கற்றுக் கொடுக்கின்றார். அந்த கற்றுக் கொடுத்தலில் சட்டங்கள் பல வேளைகளில் மேலோங்கி நின்றது. அந்த சட்டங்களை விட வாழ்க்கை மாற்றம்தான் முக்கியமானது என்பதை ஆண்டவர் இங்கு எடுத்து காட்ட விரும்புகின்றார். உலகத்தில் நிலவி இருக்கக்கூடிய சட்டங்களை விட வாழ்க்கை மாற்றம் மிக மிக முக்கியமானது. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பல்வேறு சட்டங்கள் இருக்கலாம், ஆனால் சட்டங்களை தாண்டி வாழ்க்கை மாற்றம் மிக மிக முக்கியமானது. எனவே ஆண்டவர் ஏழு கருத்துக்களிலே இன்று நம்மோடு பேச இருக்கிறார். ஏழு கருத்துக்களை மட்டும் சுருக்கமாக இந்த வகுப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முதல் கருத்தாக நாம் பார்க்கும்போது, கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு அழகான வசனத்தை வெளிப்படுத்துகின்றார். மத்தேயு எழுதிய நற்செய்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. வாசிப்போம்.
கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்.
தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள்.
தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள்.
தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும்.
தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஆம் அன்பானவர்களே, இது ஒரு தொடர்ச்சியான ஜெபத்தை சுட்டி காட்டுகின்றது. நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும், கிடைக்கும் வரை ஜெபிக்க வேண்டும். அதை தான் இயேசு இங்கு மையப்படுத்துகின்றார். புனித அகஸ்தினார் அழகாக சொல்லுகின்றார், கடவுள் தாமதிக்கலாம், ஆனால் மறுப்பதில்லை. நம்முடைய ஜெபங்கள் ஆண்டவர் கண்டிப்பாக கேட்பார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அந்த ஜெபத்தை ஆண்டவர் தாமதமாக கேட்கலாம், ஆனால் அதை மறுத்து விடுவதில்லை என்ற உண்மையை இதன் வழியாக எடுத்து காட்டுகிறார். எனவேதான் ஆண்டவர் சொல்கின்றார், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். இங்கு பார்க்கும்போது கேளுங்கள், ஆஸ்க், தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை இது வெளிப்படுத்துகின்றது. தேடுங்கள், சீக், செயலில் ஈடுபடுங்கள், பார்க்க வேண்டும், தேட வேண்டும் என்பதை ஆண்டவர் மையப்படுத்துகின்றார். தட்டுங்கள், அதாவது நோக், நம்பிக்கையுடன் நிலைத்திருந்து ஆண்டவரை தேட வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகின்றது. ஆமன்பானவர்களே, இப்படிப்பட்ட நல்ல நல்ல கருத்துக்களை மழைப்பொழிவிலே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
எனவே ஆண்டவர் அதனுடைய கடைசி பகுதியிலே சொல்லுகின்றார், தீமை செய்யக்கூடிய தந்தையர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்மைகளை கொடுக்க ஆசைப்படுகிறார்கள் என்றால் விண்ணகத்தில் இருக்கக்கூடிய தந்தை எவ்வளவோ மேலானவர், அவர் எவ்வளவோ நன்மைகளை தர வல்லவராக இருக்கிறார். எனவே நீங்கள் தந்தையிடம் கேளுங்கள், தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருங்கள், தொடர்ந்து தட்டிக்கொண்டே இருங்கள், தொடர்ந்து தேடிக்கொண்டே இருங்கள் என்பதை ஆண்டவர் இதன் வழியாக நமக்கு எடுத்து காட்டுகின்றார். எனவே கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள் என்பதை இங்கு வலுப்படுத்துகின்றார். இது முதல் கருத்து. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஹalleluya.
சத்தமாக ஹalleluya.
ஹalleluya.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான மிக அழகான ஒரு பொன் விதியை ஆண்டவர் எடுத்து காட்டுகின்றார். அந்த பொன்விதி கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அடித்தளமாக இருக்கிறது, கிறிஸ்தவ வாழ்வினுடைய உச்சமாக இருக்கிறது. இந்த பொன்விதியை யார் யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் மனித அன்பர்களாக இருக்கிறார்கள், மனிதனை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று கடவுளையும் அன்பு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஹalleluya. அந்த பொன்விதி என்னவென்று பார்ப்போமா?
ஹalleluya.
வாசிப்போம். ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே, ஆகையால் பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என நீங்கள் விரும்புகிறீர்களோ அவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள்.
ஆகையால் பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என நீங்கள் விரும்புகிறீர்களோ அவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள்.
உங்களுக்கு பிறர் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று உங்களுக்கு தான் தெரியும். எனவே தான் ஆண்டவர் சொல்கிறார், அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் எப்படி விரும்புகிறீர்களோ அதை பிறருக்கு செய்யுங்கள். இதுதான் வாழ்க்கையினுடைய உண்மையான பொன்விதி. இதை நாம் கடைபிடிக்கிறோம் என்றால் உண்மையிலே வாழ்க்கையில் மகிழ்ச்சி உருவாகிறது. நம்முடைய குடும்பத்தில் சரி, சகோதர சகோதரிகளுக்கிடையே சரி, நம்முடைய இந்த ஒரு மனப்பாங்கோடு இந்த ஒரு கருத்தோடு கடந்து செல்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உருவாகிறது. ஹalleluya.
ஹalleluya.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இதிலே பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டியவை அல்லது நான் அவர்களுக்கு செய்ய வேண்டியவை, அந்த செயலை பற்றி டூயிங் என்ற வார்த்தையை அங்கு பயன்படுத்தப்படுகிறது. இது மனதினுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துவதல்ல, மாறாக மனதிலே வந்த எண்ணங்களை செயல் வடிவுக்கு கொண்டு வருவது. நீங்கள் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது, அதை செயல் வடிவிலே கொண்டு வர வேண்டும். அதுதான் உண்மையிலே பொன்விதியாக இருக்கிறது. எனவே சிந்தனையோடு நின்று விடாமல் அதை செயல் வடிவுக்கு மக்களிடம் சென்று சேர வேண்டும். அதுதான் உண்மையான பொன் விதியாக ஆண்டவர் கற்றுத் தருகின்றார். ஹalleluya.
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 இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
அவர்களுக்கும் செய்யுங்கள் என்று ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. அது நண்பர்களுக்கு மட்டுமல்ல, தெரிந்தவர்களுக்கு மட்டுமல்ல, யார் யார் எதிரிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கும் கூட நன்மைகளை செய்ய வேண்டும்.
அவர்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதை நாம் செய்ய வேண்டும். நாம் எதிர்பார்க்கிறதை பிறர் நமக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறதை பிறருக்கு செய்யும் போது எதிரிகள் கூட நம்முடைய நண்பர்களாக மாறுகின்றார்கள். எனவே இது ஆண்டவர் தந்த மிக மேலான பொன் விதியாக நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்துக்கொள்வோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சத்தமாக ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
மூன்றாவதாக ஆண்டவர் சொல்கிறார், இடுக்கமான வாயில். அதை பற்றி தெளிவாக சொல்லப்படுகின்றது. மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் வாசிப்போம்.
இடுக்கமான வாயிலின் வழியே
இடுக்கமான வாயிலின் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வழி அகன்றது, வழியும் விரிவானது,
நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வழியில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர்.
அதன் வழியே செல்வோர் பலர். அன்பானவர்களே, இன்று அகண்ட வழிகளிலே, ஈஸியான வழிகளிலே, சுலபமான வழிகளிலே கடந்து செல்லக்கூடியவர்கள் ஏராளம் ஏராளம். எனவே தான் ஆண்டவர் சொல்கிறார், இடுக்கமான வாயில் வழியாக நுழைய பாடுபடுங்கள். இதனுடைய அழகான விளக்கத்தை பார்க்கும்போது, அகண்ட வழி என்பது சுலபம், ஆனால் அது அழிவுக்கு செல்லக்கூடியது. ஆனால் குறுகிய வாயில் கடினமானது, ஆனால் மீட்புக்கு கடத்தி செல்வது, வீட்டு மீட்பிற்கு இட்டு செல்வது. எனவே அகண்ட வழியாக கடந்து செல்ல விரும்புவதை எதை சுட்டி காட்டுகிறது என்றால், நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடின உழைப்பை விட்டுவிட்டு ஈஸியாக வாழ வேண்டும், ஈஸியாக சம்பாதிக்க வேண்டும், குறுக்கு வழிகளிலே வாழ வேண்டும் என்பதை தான் சுட்டி காட்டுகிறது. நேர்மையான முறையிலே கடின உழைப்போடு தூய உள்ளத்தோடு யாரையும் ஏமாற்றாமல் பிறர் மனதை புண்படுத்தாமல் வாழும்போது அது இடுக்கமான பாதையாக இருக்கிறது. ஆனால் அந்த இடுக்கமான வழி உங்களை நல்வழிக்கு இட்டு செல்கிறது, வாழ்வுக்கு இட்டு செல்கிறது, மீட்புக்கு இட்டு செல்கிறது என்பதை மத்தேயு நற்செய்தியாளர் எடுத்து காட்டுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
மூன்று கருத்துக்களை பார்த்தோம். நான்காவதாக போலி இறைவாக்கினர்களை பற்றி சொல்லப்படுகின்றது. ஒவ்வொரு மனிதனையும் ஆண்டவர் அவர்களுடைய கனிகளை வைத்து அவர்கள் நல்ல வாழ்க்கை வாழ்கின்றவர்களா தீய வாழ்க்கை வாழ்கின்றவர்களா என்று சொல்கிறார்கள். போலி இறைவாக்கினர் என்று சொல்லும்போது தவறான வழிகளிலே அல்லது தீய எண்ணத்தோடு வாழ்கிறவர்கள் அனைவரையும் இங்கு சுட்டி காட்டப்படுகின்றது.
அவர்களுடைய கனிகளால் அவர்களை அறிந்து கொள்ளலாம். அவர்களுடைய கனிகளால் அவர்களை அறிந்து கொள்ளலாம். ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிப்போம். அங்கு சொல்லப்படுகிறது,
அவர்களின் செயல்களை கொண்டு
அவர்கள் செயல்களை கொண்டே அவர்கள் யார் என்று அறிந்து கொள்ளலாம்.
அவர்கள் யார் என்று அறிந்து கொள்வீர்கள்.
நம்முடைய செயல்பாடுகள் தான் நம்மை யார் என்று சுட்டி காட்டுகிறது. எனவே நாம் தெருவிலே நடந்து செல்லும் போது, அல்லது ஆலயத்திற்கு நடந்து செல்லும் போது, இல்லத்திற்கு நடந்து செல்லும் போது நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, அல்லது வாழ்க்கை நடத்துகின்ற வேளைகளிலே நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல்கள் எதை சார்ந்திருக்கிறது என்பதை நாம் நல்லவர்களா கெட்டவர்களா என்று சுட்டி காட்டுகின்றது. எனவே போலி இறைவாக்கினர்களை ஆண்டவர் சொல்கிறார், அவர்களுடைய செயல்பாடுகளை வைத்தே அவர்களை அறிந்து கொள்ளலாம். இங்கு கனி என்பது ஃப்ரூட், வாழ்க்கையினுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய மனப்பாங்கு, இவைகளை சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் பார்க்கும்போது வெளிப்புற ஆத்மீக வாழ்க்கையை மட்டும் போதாது, மாறாக உங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியமானது செயல்பாடு. பல வேளைகளில் நாம் பார்க்கிறோம், ஆலயத்திலே முழு நேரமும் இருக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள், பாவ சங்கீர்த்தனம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே பார்க்கும்போது அந்த நல்ல வாழ்க்கைக்கும் அவர்களுடைய உண்மையான வாழ்க்கைக்கும் எந்த தொடர்பில்லாமல் இருக்கிறதை பார்க்க முடியும். எனவே ஆண்டவர் சொல்கிறார், நம்முடைய செயல்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை சுட்டி காட்டுகிறது என்பதை இங்கு மையப்படுத்துகின்றது. எனவே ஆண்டவர் சொல்கிறார், ஒவ்வொரு நாளும் தூய்மையான உள்ளத்தோடு நல்ல செயல்களை செய்யுங்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார். ஐந்தாவதாக இங்கு ஆண்டவர் ஒரு வேண்டுதல் எழுப்புகின்ற மக்களை பார்த்து அறிவுரையாக கூறுகின்றார், நீங்கள் ஆண்டவரே ஆண்டவரே என்று அழைத்தால் மட்டும் போதாது, மாறாக கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஆண்டவரே ஆண்டவரே என்று அழைக்கக்கூடியவர்கள் என்று அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய விருப்பத்தை செய்கிறார்களா என்று கேட்டால் பல போதும் இல்லை. எனவே ஆண்டவருடைய விருப்பத்தை செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். கடவுளின் விருப்பம் நிறைவேற்றுவதே முக்கியமானது என்பதை மத்தேயு நற்செய்தியாளர் இங்கு சுட்டி காட்டுகின்றார்.
புனித ஜான் கிறிஸ்தோஸ்டம் என்று சொல்லக்கூடிய புனிதர் இவ்வாறு சொல்லுகின்றார், அற்புதங்கள் அல்ல, கீழ்ப்படிதல் தான் நம்மை மீட்கிறது. அற்புதங்கள் அல்ல, மாறாக கீழ்ப்படிதல், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதலே நம்மை மீட்கிறது. அதாவது செயல்பாடுகள் தான் நம்மை உயர்த்துகிறது என்பதை இங்கு சுட்டி காட்டுகிறது. எனவே விசுவாசம் என்பது இரண்டு செயல்களினுடைய கூட்டமைப்பு. நம்முடைய சொல் மற்றும் செயல் இவை இரண்டும் ஒன்றாக இணையும் போது அது விசுவாசமாக மாறுகின்றது, அல்லது நம்முடைய நம்பிக்கை வாழ்வாக மாறுகின்றது. ஒருவருடைய வாழ்க்கையில சொல் சரியாக இருக்கிறது, ஆனால் செயலில் இல்லை, அப்படி என்றால் அது உண்மையான விசுவாசம் அல்ல. மாறாக நம்முடைய வாழ்க்கையில சொல்லும் செயலும் இரண்டும் இரண்டர கலந்ததாக இருக்க வேண்டும். அவ்வாறு வாழ்வதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். எனவே ஆண்டவரே ஆண்டவரே என்று அழைப்பதை விட நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். ஆறாவது கருத்தாக, மணலில் வீடு கட்டியவர் பாறையின் மீது வீடு கட்டியவர் என்பதை ஆண்டவர் இங்கு நம்முடைய விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு எடுத்து காட்டுகின்றார். ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் வாசிப்போம்.
ஆகவே நான் சொல்லும் இவ இவ்வார்த்தைகளை கேட்டு
ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு
இவற்றின்படி செயல்படுகிற எவரும்
இவற்றின்படி செயல்படுகிற எவரும்
பாறை மீது தம் வீட்டை கட்டிய
பாறையின் மீது வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவர்.
அறிவாளிக்கு ஒப்பாவார்.
ஆம் அன்பானவர்களே, யார் யார் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கிறார்களோ அவர்கள் பாறையின் மீது அடித்தளமிட்ட அல்லது வீடு கட்டிய மனிதருக்கு ஒப்பாக மாறுகின்றார்கள். இங்கு பார்க்கும்போது பாறை என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை, இறை வார்த்தை. இந்த இறை வார்த்தையினுடைய அடிப்படையிலே யார் யார் தங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறார்களோ அவர்கள் உன்னதமானவர்கள், அவர்கள் உயர்ந்தவர்கள், அசைக்கப்படுவதில்லை, அவர்கள் என்றும் உயர்ந்திருப்பார்கள். எனவே தான் ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்னார், நீ பாறை, இந்த பாறையின் மேல், இறை வார்த்தையால் உருவாக்கப்பட்ட இந்த பாறையின் மேல் திருச்சபையை நான் கட்டி எழுப்புவேன் என்று சொன்னார். எனவே நம்முடைய வாழ்க்கையை இறை வார்த்தையினுடைய அடிப்படையிலே கட்டி எழுப்புவோம். மணல் என்று சொல்லும்போது தற்காலிக உலக ஞானத்தை குறிக்கிறது. தற்காலிக உலக ஞானத்திலே நான் என்ற நிலையோடு வீட்டை கட்டி எழுப்புகிறார்கள், வாழ்க்கை கட்டி எழுப்புகிறார்கள். அவர்களுடைய வாழ்வு அழிவுக்கு செல்லுகின்றது. எனவே இறை வார்த்தையை மையப்படுத்திய ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கை அடித்தளமாக பாறையின் மீது கட்டப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார். இறுதியாக பார்க்கும்போது இயேசு இங்கு அதிகாரத்தோடு பேசுகிறார். ஏன் அவ்வாறு சொல்லப்படுகிறது என்றால், மறைநூல் அறிஞர்கள் குறிக்கோள்களை காட்டி முன்னால் சொல்லப்பட்ட வார்த்தைகளை சுட்டி காட்டி பேசுவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அதிகாரத்தோடு பேசுகிறார். அவர் அதை உணர்ந்தவராக பேசுகிறார். அந்த அதிகாரத்தோடு பேசக்கூடிய ஆண்டவரை இங்கு வெளிப்படுத்தப்படுகிறது. எனவேதான் மத்தேயு நற்செய்தியாளர் எழுதும்போது ஆண்டவர் சொல்வதை அப்படியே எடுத்து வைக்கின்றார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று. வாசிப்போம். மத்தேயு எழுதிய நற்செய்தி ஏழாம் அதிகாரம் இறுதி பகுதி இருபத்தி ஒன்பதாவது வசனம் வாசிப்போம்.
ஏனெனில் அவர்களுடைய மறைநூல் அறிஞரைப் போலன்றி
ஏனெனில் அவர்களுடைய மறைநூல் அறிஞர்களைப் போலன்றி அதிகாரத்தோடும்
அதிகாரத்தோடு அவர் அவர்களுக்கு கற்பித்தார்.
அவர் அவர்களுக்கு கற்பித்தார். ஆம் அன்பானவர்களே, அந்த அதிகாரத்தோடு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கடமை அவருக்கு இருந்தது. குடும்பத்திலே தாயாக தந்தையாக இருக்கக்கூடியவர்கள், ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் அதிகாரத்தோடு உண்மையை எடுத்து கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்று பல வேளைகளிலே தவறுகளை அதை கண்டுக்கிடாமல் அப்படியே விட்டு விடுகின்ற ஒரு மனப்பான்மை இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், தவற்றை அதிகாரத்தோடு கண்டிக்க வேண்டும், சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதை இது வெளிப்படுத்துகின்றது. எனவே ஆண்டவர் இந்த வசனங்கள் வழியாக நமக்கு சுருக்கமாக எடுத்து காட்டுகின்றார். நாம் எப்படி கேட்கின்றோம்? நாம் தேடுகின்றோமா? நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதத்தில் தட்டி கொண்டே இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய வாழ்க்கை கனி தரக்கூடிய நல்ல செயல்களுடைய வாழ்க்கையாக இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். நான் கட்டக்கூடிய என்னுடைய வாழ்க்கை பாறையின் மீது கட்டப்பட்ட இல்லமாக இருக்கிறதா அல்லது வாழ்க்கையாக இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். ஏழாம் அதிகாரம் ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள இறை வார்த்தைகளிலே விசுவாசத்தை வாழ்க்கையாக மாற்றுகின்ற ஒன்றாக ஆண்டவர் சுட்டி காட்டுகின்றார். எனவே கேட்பவராக அல்ல, செயல்படுபவராக நாம் மாறுவோம். அதற்கு இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்க நாம் ஜெபிப்போம். இறைவனுடைய அருள் வரங்களை வேண்டி ஜெபிப்போம்.
அன்பு பரலோக பிதாவே, இதோ உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எப்படி உம்மோடு பேச வேண்டும், எப்படி கேட்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதையெல்லாம் எங்களுக்கு கற்றுத்தந்தீர். எங்களுடைய வாழ்க்கை கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாக அமைய வல்லமை தாரும். எங்களுடைய வாழ்க்கையிலே பாறையின் மீது அடித்தளமிட்டு உறுதியாக இருக்கக்கூடிய நம்பிக்கையிலே நிலை பெறுகின்ற நல்ல குடும்ப வாழ்க்கையாக, நல்ல தனித்தப்பட்ட தனிப்பட்ட வாழ்க்கையாக அமைய இறைவா எங்களுக்கு வல்லமை தர வேண்டும் என்று செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எவ்வாறு அதிகாரத்தோடு வாழ்க்கையிலே மக்களை திருத்த வேண்டும் என்று ஆசை ஆசைப்பட்டீரோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளை நல்ல முறையிலே வழிநடத்தக்கூடிய அதிகாரத்தோடு பேசக்கூடிய வல்லமை எங்களுக்கு தர வேண்டும் என்று செபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணமாக்கி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேளும் பரலோக பிதாவே, ஆமீன்.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமீன்.
ஆமென்.